தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய உலக அரசியல் போக்கின் மாற்றம் தமிழ் தேசியத்திற்கு முன்பு இருந்ததை விட ஒப்பீட்டு ரீதியில் சாதகமானது. ஆனால் தமிழ் மக்களிடம் இருக்கும் தேசிய சிந்தனை அடிப்படையில் தேசிய வளர்ச்சிக்கு பெரிதும் குந்தகமானது. இந்த ரெண்டையும் தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒற்றைமைய உலக அரசியலில் ஐம்பது வீதம் அல்லது ஐம்பதுக்கு ஐம்பது சாதகம் இருக்கும் ஒரு போராடும் அமைப்புக்கு அல்லது ஒரு இயக்கத்துக்கு அல்லது ஒரு இனத்துக்கு ஐம்பதுக்கு ஐம்பது பாதகமும் இருக்க முடியும். ஆனால் இரட்டை மைய உலக அரசியலில் ஒரு போராடும் இனம் அல்லது மக்கள் அல்லது ஒரு அமைப்பு ஏதோ ஒன்றில் தங்கியிருந்து இரண்டில் ஒன்றில் தன்னை தக்க வைத்து ஒன்றோடு இணைந்திருந்து தன்னை தற்காக்க முடியும். இப்போது நாம் ஒன்றை கவனிப்போம். தொண்ணூறாம் ஆண்டு தோற்றம் பெற்ற ஒற்றைமைய உலக அரசியலில் நாம் அழிந்து போய் இருக்கிறோம். ஒற்றைமைய உலக அரசியலில் லாபம் அடைந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் உண்டு, ஆப்பிரிக்க ஆசிய நாடுகளும் ஒன்று ரெண்டு உண்டு. ஆனால் ஒற்றைமைய உலக அரசியலில் எப்பொழுதும் தேசிய இன போராட்டங்கள் பாதகமான இடங்களுக்கு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இத்தகைய பின்னணியில் நாம் ஒற்றைமைய உலக அரசியல் காலத்தில் எமது தேசியம் பற்றிய பிரச்சனை ஒரு புறம் இருந்தது, சர்வதேச அரசியல் இன்னொரு புறம் இருந்தது. இறுதியாக நாம் தோற்றி தோல்வி அடைந்து விட்டோம், அழிந்து விட்டோம். ஆனால் இப்பொழுது தொண்ணூறாம் ஆண்டுக்கு பின்பு, பிரதானமாக கொரோனாவின் பின்பு உலக அரசியலில் படிப்படியாக மாற்றம் ஏற்பட தொடங்கி தெளிவாக, மிக தெளிவாக யுக்ரைன் யுத்தத்தின் முடிவும் காசா யுத்தத்தினுடைய விளைவும் இணைந்து இரட்டை மைய உலக அரசியலை பிரசவித்து, இந்த இரட்டை மைய உலக அரசியலில் பொருளாதாரம் ஒன்றுதான், பொருளாதார அரசியல் உலக பொருளாதார அரசியல் ஒன்றுதான், ஒற்றை மையம்தான். ஆனால் அரசியல் ஆதிக்க மையங்கள் இரண்டு. இந்த இரண்டு ஆதிக்க மையங்களுக்குள் நாம் ஒன்றில் தப்பியொட்டி வாழ முடியும். இதனை சரிவர புரிந்து கொள்வோமாக இருந்தால் அந்த இரட்டமைய உலக அரசியலுக்கு பொருத்தமாக தமிழ் தேசியத்தை ஒரு புது கட்டமைப்பு செய்ய வேண்டும். தேசியம் ஒருபோதும் தொடங்கிய மாதிரி இருப்பதில்லை. பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் தோன்றிய தேசியம் இன்று ரெண்டு ரெண்டு நூற்றாண்டுகளை கடந்த பின்பு இன்றைய சூழலில் அது காலத்துக்கு காலம் புது வடிவங்களை எடுத்துள்ளது. ஒன்றை நாங்கள் கவனிப்போம். நாங்கள் எப்பொழுதும் ஒரு விடயத்தை கூறுவோம். நாங்கள் மூத்த குடி என்கின்ற பெருமையை எப்போதும் சொல்கிறோம். மூத்த குடிவாதம், அதில் மகிழ்ச்சி அடைவதில் தவறு கிடையாது. ஆனால் மூத்த குடி காலத்துக்கு பொருத்தமாக தன்னை தக்க குடியாக தக அமைக்க வேண்டும். தன்னை அந்தந்த காலத்துக்கு தக்கதாக அமைக்காத ஒரு மூத்த குடி அழிந்து போய் என்று மூத்த குடியாகிய ஈழத் தமிழர்கள் உலகில் அரசற்றவர்களாக இருந்தார்.